உந்து மதகளிற்றன் ஓடாத தோள்வலியன் உந்து மதகளிற்றன் ஓடாத தோள்வலியன் நந்த கோபாலன் மருமகளே நப்பின்னாய் நந்த கோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடை திறவாய் கந்தம் கமழும் குழலி கடை திறவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தனகான் மாதவி வந்தெங்கும் கோழி அழைத்தனகான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவின கான் பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவின கான் பந்தார் விராலி உன் மைத்துனன் பேர் பாட பந்தார் விராலி உன் மைத்துனன் பேர் பாட செந்தாமரை கையால் ஷீரார் வளையொலிப்ப செந்தாமரை கையால் ஷீரார் வளையொலிப்ப வந்து தீரவாய் மகிழ்ந்தேலோ ரெம்பாவாய். வந்து தீரவாய் மகிழ்ந்தேலோ ரெம்பாவாய். திருப்பாவையில் 18வது பாசுரம் உந்து மதகளிற்றன். இந்த 18வது பாசுரத்தின் அர்த்தம்: ஓ ஸ்ரீ நந்தகோபாலன் மருமகளே, யானையின் பலத்தையும் போரிலிருந்து பின்வாங்க வேண்டிய அவசியமில்லாத தோள்களின் வலிமையையும் கொண்டவரே. ஓ நப்பின்னை பிராட்டி, மணம் மிக்க கூந்தலை உடையவரே, நுழைவாயிலை திற. கோழிகள் எல்லா திசைகளிலிருந்து எப்படி கீச்சிடுகின்றன என்பதை பாருங்கள். கொடிகளுக்காக அமைக்கப்பட்ட கொட்டகையிலிருந்து காக்கா பறவைகளின் கூட்டத்தை பாருங்கள். பூப்பந்தை போன்ற மென்மையான விரல்களை கொண்டவளே, உன் கணவனின் புகழ் பாட நாங்கள் வந்துள்ளோம். அளவு மாறாத உன் அழகிய வளையல்கள் ஒலிக்க செந்தாமரை கையால் உன் வாசல் கதவை திறந்தால் எங்கள் உள்ளம் மகிழ்ச்சியடையும்.